எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க.
எல்லாருக்கும் Agri Tech சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஒரு seven double four power steering double clutch reverse P T O உள்ள ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு MF tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஒன்று லோ பட்ஜெட்டுங்க, இன்னொன்று உங்களுக்கு மீடியம் பட்ஜெட்டு. ரெண்டு டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குது.
வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டர் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும்.
வாங்க நம்ம இப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம்.
வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இதுக்கு வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. இது வரைக்கும் சேரு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. பேக்கு வெயிட்டு இது வரைக்கும் கழட்டலைங்க. வண்டி வந்த டயரு அப்படியே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. மகாசக்தி. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அச்சப்பு கிடையாது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த எம்எஃப் டூ ஃபோர் ஒன் ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஃபைனல் பண்ணுறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த சேர் ஓடாத வண்டி வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வண்டி இருக்கான்னு பார்த்துட்டு நேரில் வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் என்னென்ட்டு பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டிராக்டருங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல் சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப்பு கூட கிடையாது. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ஹவர்ஸ் ஆக வண்டி இருக்குது. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண.